உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், சூரசேனன் என்னும் மன்னன் விநாயகர் விரதத்தை தான் தான் கடைபிடித்ததோடு அல்லாமல் தன் நாட்டு மக்கள் அனைவரும் இதை கடைபிடிக்கும்படி செய்து சகல செல்வங்களை பெற்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி முப்பதாவது நாள். இன்றைய விசேஷம் சுப முகத்த நாள், சுபங்களை நடத்துவது நல்லது. சங்கடகர சதுர்த்தி, சங்கரன் கோவில் கோமதியம்மன் மலர்பாவாடை தரிசனம், ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம், விநாயகர் வழிபாடு நன்று. சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, பிறகு ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை. மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. திதி சதுர்த்தி நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் காலை ஏழு ஐம்பத்தி எட்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் ஆயில். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும்.
யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், யோகமுள்ள மனைவி யாருக்கு அமைவார்? சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை மனைவி வழியில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் மூலம் லாபத்தை அடைய நினைக்காத ஆண் மகன்கள் இருந்தார்கள். நகையாகட்டும் அழகாகட்டும் இருப்பதை ஏற்றுக்கொண்டு உறவுகளில் மட்டும் திருமணம் செய்தார்கள். பின்னாளில் எதிர்பார்ப்புகள் கூடியது. உறவு பெண்கள் வீட்டில் ஏழ்மை நிலைமையை கண்டு வெளியிலே வசதி மிக்க பெண்களை தேடி எடுக்க ஆரம்பித்தார். வாழ்க்கையிலே துன்பங்களை அனுபவிக்க ஆரம்பித்தார். அதுபோல் இன்று பல தற்காலத்தில் மனைவியால் ஏதாவது நன்மை உண்டாகுமா அல்லது சொத்துக்கள் ஏதாவது பெண்கள் வழியிலே வருமா, பெண் எடுக்கும் வீட்டில் வரதட்சணை நிறைய கொடுப்பார்களா, நகை அதிகமாய் போட்டு அனுப்புவார்களா என்ற லாப நோக்கத்தில் சித்தரிக்கின்றன, சிந்திக்கின்றன, செயல்படுகின்றன. தேவைகள் அதிகரிக்கும் பொழுது இவையெல்லாம் தவிர்க்க முடியாததாக மாறிவிடுகிறது. ஜோதிட ரீதியாக மனைவியால் யாருக்கு லாபம் உண்டாகும் என்பதை இந்த பதிவின் மூலம் காணலாம். அவரவர் ஜாதகத்திலே ஏழாம் இடம் மனைவி ஸ்தானமாகும். அதோடு அவர்களுடைய ஜாதகத்திலே சுக்கிரன் வலு பெற்று இருக்க வேண்டும். kanni வீட்டிலே சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் kadagam சிம்ம ராசிகளில் சுக்கிரன் பகையாகிறது. எனவே kadagam simmam kanni வீடுகளில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர் நல்ல மனைவியை கிடைத்தால் போதும் என்று மனம் செய்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறாது என்றும் மனதில் கொள்ள வேண்டும். சொந்த உழைப்பால் மட்டும் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஏழாம் இடத்து அதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்திலே வலிமையான ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலோ அல்லது சுக்கிரன் வலுப்பெற்றிருந்தாலும் வரும் மனைவியால் நல்ல யோகம் உண்டாகும். உச்சம் பெற்ற கிரகம் சிறப்பு. எந்த அளவுக்கு கிரகம் வலுவுடன் உள்ளதோ அந்த அளவுக்கு மனைவியால் பொருள் சேரும் என்பதை உணர வேண்டும். அப்படி இல்லாதவர்கள் அதிகமான எதிர்பார்ப்புகளுடன் பெண்களை தேடக்கூடாது. ஒரு சிலருக்கு எட்டாம் இடத்தில் கிரகம் உச்சம் பெற்று அமர்ந்தாலும் மனைவியின் மூலம் அதிகமான பலன்களும் லாபங்களும் உண்டாகும். ஒருவரது ஜாதகத்திலே இரண்டாம் இடம் பொருள் சேர்க்கக்கூடியது, பதினோராம் இடம் வருமானம் லாபத்தை குறிக்கக்கூடியது, ஐந்து ஒன்பது வீடுகள் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. லக்கணம், சந்திரன், சூரியன், சுக்கிரன் ஆகியவற்றுக்கு. ஏழாம் அதிபதி மேலே சொன்னவாறு இரண்டு பதினொன்று ஐந்து ஒன்பது ஆகிய இடங்களில் சேர்ந்து சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டார். மனைவியின் வழியிலே சொத்து வரும். அப்படி மனைவி வழியிலே வரவில்லை என்றால் ஏழை பெண்ணை அவர் திருமணம் செய்தாலும் மனைவி வந்த பிறகு பொருள் சேர துவங்கிவிடும். அப்படி இல்லாதவர்களுக்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்ய நன்மை உண்டு.
திருமணத்திற்கு பின்பு வாரம் தவறாமல் பெருமாளை வணங்கி வர வேண்டும். மேலும் வருடம் ஒரு முறை குல தெய்வத்திற்கும் திருப்பதிக்கும் சென்று வந்தார் மனைவியின் மூலம் பொருள் சேரும், செல்வம் நிலைத்திருக்கும். நாளைய தினம் ஈட்டிய செல்வம் என்றென்றும் நிலைக்க என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? அப்படி செய்வதன் மூலம் அதனால் அந்த செல்வம் என்றென்றும் நிலைக்குமா என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஜோதிட சாஸ்திரத்தையும் நாம் இந்த பகுதியின் மூலம் கற்றுக்கொள்ளலாம். நமக்கும் பயன் உண்டு, பிறருக்கும் வழிகாட்ட அறிவு விருத்தி செய்யப்படும். லக்னபாவம் என்பது ஜாதகத்திலே லா என்று போட்டிருக்கும் முதல் பாகமாகும். அதிலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் தொடர்ந்து கவனிக்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் லக்னத்திலே சூரியன், செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சந்திரன் இவர்கள் இருந்தால் என்ன பலன்? இன்றைய தினம் லக்னத்தில் கேது இருக்க ஜாதகர் இயற்கையாகவே இறைபக்தி உள்ளவர், ஆன்மீகம் ஞானியாக இருப்பார். லக்கணத்தில் சுபர் அசுபர் கூடி இருக்க இரு தன்மைகளை கொண்டவராய் ஜாதகர் இருப்பார். லக்கணத்தில் கேதுவோடு எந்த கிரகம் கூடினாலும் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் கெட்டுவிடும். சந்திரனுடன் கேது கூடினால் சூரியனுடன் ராகு கூடினாலும் தோஷம் உண்டாகும். லக்கணத்துக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் கூடி கேதுவுடன் இருக்க சூரியன், செவ்வாய், சனி, ராகு மூர்க்கதனம் வராது. அதற்கு புதிய ஞானத்தை கொடுக்கும், ஆன்மீகத்தில் ஈடுபாடு செய்ய வைக்கும். இப்பொழுது லக்னாதிபதி எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாம் காண இருக்கின்றோம். லக்னாதிபதி ஒன்றாம் வீட்டிலே இருக்க ஜாதகர் சுகமாகவும் நன்றாகவும் வாழ்வார். லக்னாதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்க செல்வ செழிப்புடன் வாழ்வார் ஜாதகர். குடும்பத்திற்கு பணம் வந்து கொண்டிருக்கும். லக்னாதிபதி மூன்றாவது வீட்டிலே இருக்க செல்வாக்கு இருக்காது. ஜாதகர் சகோதர சகோதரியிடம் பலனடைவார். ஆனால் அவர்களால் ஜாதகர் பலனடைய மாட்டார். லக்னாதிபதி நான்காம் வீட்டிலே இருக்க சுகமாய் வாழ்வீர்கள். தாயை கடைசி வரை காப்பாற்றுவீர்கள். வீடு வாகனங்களால் ஜாதகர் ஆதாயம் அடைவீர்கள். எல்லா சுகமும் அமையும். லக்னாதிபதி ஐந்தாவது வீட்டிலே இருக்க ஜாதகர் அவருடைய குழந்தைகள் மூலம் ஆதாயம் அடைவார். லக்னாதிபதி ஆறாவது வீட்டிலே இருக்க எந்த பலனும் இல்லை, எந்த பயனும் இல்லை. ஜாதகரின் பணம் செல்வாக்கு எல்லாம் எதிரின் கையில் இருக்கும். அடிக்கடி கடன் தொல்லை ஏற்படும். அடிக்கடி நோயால் அவதிப்படுவார். நாளைய தினம் லக்னாதிபதி ஏழாவது வீட்டில் இருந்தால் என்ன பலன்? எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டில் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், விபரீத ராஜயோகம் இந்த ராசிகளின் வாழ்க்கை தலைகீழாய் மாறும், செல்வம் குவியும். ஜோதிடத்தின் படி கிரகங்களும் நட்சத்திரங்களும் அவ்வப்பொழுது அவற்றின் இயக்கத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். இதனால் பலன் சுபம் அல்லது அசுபம் யோகங்களை உருவாக்கக்கூடும். தற்பொழுது வருகின்ற ஜூலை பதிமூணாம் தேதி மிக பெரிய அரிய யோகம் ஒன்று உருவாகப் போகிறது. அப்பொழுது சனி வக்ர நிலையில் பயணித்து வருவார். சனியின் வக்ர பயணம் சிறப்பான விபரீத ராஜ யோகத்தை உருவாக்கப் போகிறது. இது அனைத்து ராசிகளுக்கும் பாதிக்கும். ஆனால் இந்த நேரம் சில ராசிகளுக்கு மிக பயனுள்ள பலனை தரும். ஜோதிடத்தின் படி இந்த முறை பண லாபம், பதவி உயர்வு மற்றும் தொழிலிலே வெற்றி பெறப் போகும் மூன்று ராசிகள் உள்ளன. அந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும் வேலையிலே பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் அதிபதி தொழில் அதிபர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆசைகள் நிறைவேறும் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் பல நன்மைகளை தரும். திடீர் பண ஆதாயங்கள் வாய்ப்புகள் உள்ளன. உறவுகள் மேம்படும். புதிய உறவுகள் தொடங்கலாம். வணிக கூட்டாண்மையில் லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமை அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு புதிய பதவி அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சமூக மட்டத்தில் கௌரவம் அதிகரிக்கும். ஆளுமை மேம்படும். வாழ்க்கையிலே புதிய சாதனைகளை பெறலாம். தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை பெறுவார். சனி பகவானின் அருளை பெற சனி காயத்ரியை தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒன்பது வீதம் சொல்லி வர, ஆஞ்சநேய மூர்த்தியை தொடர்ந்து வணங்கி வர, அனுமன் சாலிசா என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்கள், சுந்தரகாண்டம் பாராயணம் இவை செய்து பாதிப்பு வராமல் இவர்கள் தங்களை தற்காத்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட பொதுவான பலன்களை பெற்ற அன்பர்களே, உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஏற்கனவே ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. அதை உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan ஆறு அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற கடைசி பகுதி, ஆறாவது பகுதி, தினப்பலன் மற்றும் ராசி பலனை அறிகின்ற பகுதி. இதிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் கண்டு நாம் பயன்பெறலாம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. சில விஷயங்களை திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீர்கள். பண பற்றாக்குறையால் பிறரிடம் பணம் வாங்க கைமாற்றாக வாங்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறையால் பிறரிடம் பணம் கைமாற்றாக வாங்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புது முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புது முடிவுகளை எடுப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவெடுக்க பாருங்கள். முன் கோபத்தை குறையுங்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். இறுதியிலே சோதனைகளை அனைத்தும் கடந்து சாதனைகள் படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம்.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவெடுக்க பாருங்கள். முன் கோபத்தை குறை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக நெரு நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். இறுதியில் சோதனையை அனைத்தையும் கடந்து சாதனை படைப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நிதானமும் கவனமும் இறைபக்தியும் கூட்டிக் கொண்டு பிறர் விஷயங்களில் தலையிடாமல் உங்கள் வேலையை மட்டும் பார்த்தால் எந்தவித கவலையும் உங்களுக்கு வந்து சேராது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் கவனம், ஜாக்கிரதை, பொறுப்பு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உறவினர்கள் மதிப்பார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்ற உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அமோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக மற்ற உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அமோகமான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்காகவும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காது. பயணங்கள் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாயிருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது.
யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையால் முடி முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்கள் நிறைவே நிறைவேற்றுகள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதி அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள் இனிமையான நாள். மகிழ்ச்சி உண்டாகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
குடும்பத்தினுடைய நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர் யார் என்பதை கண்டறிவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். நல்லன எல்லாம் நடக்கின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர் யார் என்பதை கண்டறிவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். நல்லன எல்லாம் நடக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.